Sir good morning sir. மார்னிங்கே ஒரு ஹாப்பி நியூஸ். நான் 2 kgs நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் சார். ரொம்ப thanks sir. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணது. ஆக்சுவலாக எனக்கு ஃபுட்டை பற்றி ஐடியாவே இல்லை. எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு ஒரே அழுகையாக தான் வருது.
சரண்யாங்கிற மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு வயசு 35. அவங்களுக்கு தைராய்டு இஷ்யூ இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க 120 கிலோவிலிருந்து 80 கிலோ கஷ்டப்பட்டு 4 வருஷத்தில் 40 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அவங்க 80 கிலோவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு மேலே 1.5 வருஷமாக கஷ்டப்பட்டு இன்ன வரைக்கும் அவங்க வெயிட் லாஸு 80க்கு கீழே ஒரு 100 கிராம் கூட வர முடியல. அவங்க டே 1ல் 80.75 கேஜி இருந்தாங்க. ரொம்பவும் டிப்ரெஷனாக எனக்கு வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நான் மோட்டிவேஷன் பண்ணி டயட் சார்ட்டை ரெடி பண்ணி கொடுத்தேன். ஸோ அவங்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணாங்க. இடையில ஒரு சின்ன ஃபங்க்ஷனால் அவங்க 3 டேஸ் டயட்டை ஃபாலோ பண்ணலை. அதுக்கப்புறம் 14வது நாள் டயட்டை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் 15வது நாள் அவங்கள நான் வெயிட் செக் பண்ண சொன்னேன். பட் அவங்க ரொம்பவே பயந்து நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்க. ஏன்னா கடந்த 1.5 வருஷமாக அவங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட வெயிட் லாஸ் ஆகவே இல்லை. நான் சொன்னதுனால அவங்க இல்லை சார், நான் 30 நாள் பண்ணிக்கிறேன், எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேடம் இல்லை மேடம், நீங்கள் 15வது நாள் நீங்கள் வெயிட் செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் ப்ராசஸ் ஆகுதா இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் டயட் சார்ட் சேஞ்ச் பண்ணி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் வந்திருக்கு. அந்த வாய்ஸ் நோட்டு
மார்னிங்கே ஒரு ஹாப்பி நியூஸ். நான் 2 kgs நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் சார். ரொம்ப thanks sir. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணது.
இவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமாக வெயிட் லாஸ் பண்ணதை எனக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. அவங்க எந்த அளவுக்கு அழுதுகிட்டு எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு அப்படின்னா நான் இதை தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்களுக்கு 15 நாளில் 2 கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து இவங்க வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இது மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவோட எண்டில் அவங்க பேசின ஆடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அவங்களோட பர்மிஷனோட தான் இந்த நான் ஆடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஆடியோவை நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகும். நீங்களும் இதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே என் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன். நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் முக்கியமாக ஃபாஸ்ட்டாகவே வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டேப்லெட்ஸு, ப்ரோட்டீன் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டில் போய்ட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க. அந்த ஷார்ட்கட்டில் போய்ட்டு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு லாங் டைமில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் எந்த அளவுக்கு வேகமாக வெயிட் லாஸ் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு வேகமாக உங்களுக்கு வெயிட் கெயினும் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ என்னோடய கான்செப்ட் என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு அது மூலமாகவே இயற்கையான முறையிலே நம்ம வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி தான் இங்கே நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வழியில் இயற்கையான உணவுகளை எடுத்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அது கடைசி வரைக்கும் அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். தயவு செஞ்சு ஷார்ட்கட்டில் போயிட்டு வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லி செலவு பண்ணி உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்கள் உடலை கெடுத்துக்காதீங்க.
ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி டயட் சார்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், வயது, எவ்வளோ ஹைட் இருக்கீங்க, வெயிட்டு, உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸு, நீங்கள் சைவமா அசைவமா, எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் அந்த மெசேஜை பார்த்துட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணி நான் பேசுவேன். உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை டயபெட்டிஸ் இருக்கலாம், இல்லை ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஃபேட்டி லிவராக இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெயிட் லாஸ் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு அது ஒரு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுங்கள், எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. சரண்யா மேடமோட ஆடியோவை இந்த வீடியோ நான் கடைசியில் நான் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. Thank you.
Hi, என்னோட நேம் சரண்யா. நான் ஜீரோ சுகர் சேனல் வந்து நான் யூடியூப்பில் பார்த்தேன். செகண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம் நான் ஒரு 3 இயர்ஸாக சேம் வெயிட்டை மெயின்டைன் ஆகிட்டுருந்தேன். என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியலை. ஆக்சுவலாக நான் ஜிம் கோயிங் பர்சன், இருந்தாலுமே என்னால் வெயிட் லாஸ் பண்ண முடியல. அப்புறமா நான் சாரை வந்து காண்டாக்ட் பண்ணேன். சார் வந்து டயட் பிளானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி பிளான் வந்து எனக்கு சார் வந்து 2 டேஸ்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து நான் சாரோட பிளான் தான் நான் டயட் சார்ட் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டைமிங்ஸும் சொல்லிவிடுவாங்க, அதே மாதிரி டிப்ஸ் சொல்லிவிடுவாங்க. எப்போ டவுட் கேட்டாலுமே சார் வந்து நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. ஜஸ்ட்டு நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் எப்பயுமே கேட்பேன். இமீடியட்டாகவே எனக்கு அந்த டவுட் கிளாரிஃபை ஆகிடும். அதே நேரத்தில் சாருக்கு சப்போஸ் ஒர்க்கு நம்மளோட வீக்கெண்ட்ஸ்லாம் ஆனால் சார் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வந்து சார் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அதே நேரத்தில் நல்லா மோட்டிவேஷனும் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஆகஸ்ட் 1 வந்து நான் வந்து சாரோட டயட் சார்ட் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக டே 14 சார் ரிமைண்ட் பண்ணிட்டாங்க எனக்கு. டே 15 வந்து எனக்கு வெயிட் வந்து செக் பண்ணி சொல்லிவிடுங்க அப்படின்ற மாதிரி முன்னாடியே சாரே காண்டாக்ட் பண்ணி சொல்லிட்டாங்க. நானும் அதே மாதிரி வெயிட் செக் பண்ணி பார்த்தம்போது நான் 2.5 kgs கிட்ட நான் லாஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப thanks sir, இது எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நான் 3 இயர்ஸாக நான் ஆக்சுவலாக ஜிம்மும் போயிட்டுருக்கேன். பட் ஆனால் என்னால் லாஸ் பண்ணவே முடியல. டக்குன்னு 15 டேஸில் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படின்றது வந்து எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு ஆக்சுவலாக இது தெரியவே தெரியாது. எனக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மைக்கே ரொம்ப புதுசாக இருக்குது. சார், நீங்கள் ரொம்ப மோட்டிவேட் பண்ணீங்க, நிறைய டிப்ஸு சொன்னீங்க. நான் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அதனால தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருப்பேன் போல். ரொம்ப thanks.
நீங்கள் சரியான ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எவ்வளோ ஹைட்டு எவ்வளோ வெயிட் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ கரெக்டான வெயிட் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வெயிட் லாஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். Thank you.